என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நேற்று தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சியின் தலைவர்களும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து சொன்னார்கள். அந்த வகையில் சசிகலா அவர்கள் நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருந்தாங்க. அவர் செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாட்டில் மன்னராட்சி ஒழிந்து மீண்டும் மக்களாட்சி மலர வேண்டும் அப்படின்னு பேசினாங்க. இதே வார்த்தையை தான் சில மாதங்களுக்கு முன்பு மன்னராட்சி ஒழிய வேண்டும் தமிழ்நாட்டில், மக்களாட்சியை நாங்கள் மலரச் செய்வோம் அப்படின்னு விஜயனுடைய கட்சியின் மேடையில் ஆதவ் அர்ஜுன் பேசினார். அன்றைக்கு ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் தமிழ்நாட்டில் ஒலித்தது. ஆனால் இன்றைக்கு செய்தியாளர் மத்தியில் சசிகலா அவர்கள் மன்னராட்சி ஒழிந்து மக்களாட்சி மீண்டும் மலரணும், ஏன்னா தமிழ்நாட்டில் மக்களாட்சி என்பதே இல்லை, அது மன்னராட்சியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிற சில பல விஷயங்களை வந்து செய்தியாளர்கள் மத்தியில் சசிகலா அவர்கள் பேசினாங்க. இத்தனை நாட்களாக இல்லாமல் சசிகலா அவர்கள் திடீரென்று செய்தியாளர் சந்திப்பை நடத்தியதன் நோக்கம் என்ன அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலின் போது சசிகலா அவர்கள் தேர்தல் களத்தில் இருப்பார் அப்படின்ற ஒரு செய்தி நமக்கு கிடைத்திருக்குதுங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் சசிகலா அவர்கள் அதிமுகவிற்கு ஆதரவாக களத்தில் இறங்க போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி தான் அது. சசிகலா அதிமுகவில் இறங்கினால் அதிமுக வெற்றி பெற்று விடுமா அப்படின்னா அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்ற ஒரு இயக்கம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற உண்மையான அதிமுகவின் விசுவாசியாகத்தான் நான் பார்க்கிறேன் சசிகலாவை. சசிகலா ஒரு ஊழல் குற்றவாளி. அவங்க ஊழல் வழக்கில் 4 ஆண்டு சிறை தண்டனை பெற்று கோடி ரூபாய் தண்டம் கட்டிவிட்டு அவர் வெளியே வந்திருக்கிறார். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. மிகப்பெரிய ஊழல் குற்றவாளி சசிகலா, அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் அதிமுகவில் வெளிப்படையாக ஊழல் பண்ணல. அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுக்கு பின்னால் இருந்து சசிகலா மிகப்பெரிய ஊழல் செய்தவர் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிதான் சசிகலாவினுடைய ஊழல் குற்றச்சாட்டு வெளியாகி அது நீதிமன்றம் வரைக்கும் போய் கடைசியில் அவங்க 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 கோடி தண்டமும் கட்டிட்டு இப்போ வெளியே வந்திருக்காங்க. அவருக்கு 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடவும் தடை விதித்தது நீதிமன்றம். அந்த 6 ஆண்டுகளும் இப்போ முடிந்து போய்விட்டது. இப்பொழுது சசிகலா அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவாக களத்தில் இறங்க தயாராகி கொண்டிருப்பதாகவும், அதே வேளையில சசிகலாவுக்கு அதிமுகவினுடைய 60 மாவட்ட செயலாளர்கள் ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்ற ஒரு தகவலும் நமக்கு கிடைக்குது.
ஒருவேளை 60 மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவில் சசிகலாவுக்கு ஆதரவாக போனால் அதிமுக பாதியா உடைஞ்சிரும் இல்லை. ஆனால் பாதியா உடைய சசிகலா சம்மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்றதுல சசிகலா அவர்கள் உறுதியாக தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே கூட மீண்டும் முதலமைச்சராக இருக்கலாம். ஆனால் அதிமுக ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிறது சசிகலாவினுடைய எண்ணமாகத்தான் இருக்கிறது. அவருடைய பேச்சு அதைத்தான் வெளிப்படுத்துது. நல்லா யோசிச்சு பாருங்க. டிடிவி தினகரன் வந்து அதிமுகவிலிருந்து விலகி புதிய கட்சியே தொடங்கிட்டாரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு. ஆனாலும் கூட சசிகலா அவர்கள் சிறையில் இருந்து வந்து டிடிவி தினகரனை சந்தித்து அந்த கட்சியிலெல்லாம் அவங்க சேரலை. இன்றைக்கும் சசிகலா அவர்கள் ஜெயலலிதா கண்ட கனவு, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, இந்த கட்சி இன்னும் 100 ஆண்டுக்கு இந்த தமிழ்நாட்டை சூறையாடணும், தமிழ்நாட்டை சூறையாடி சுரண்டி திங்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்துல சசிகலா உறுதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு அவருடைய பேச்சிலிருந்து வெளிப்படுது. ஏன் நான் இதை சொல்றேன்னா, உண்மையிலேயே தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இல்லாத ஒரு தமிழ்நாடு வேணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்கணும். அப்படி உருவானா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கே விடிவு காலம். எவ்வளவு பேரை நீங்க மாத்துங்க, திமுக அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாறி வரலாம், மாவட்ட செயலாளர்கள் மாறலாம், எடப்பாடி பழனிசாமி மாறலாம். ஜெயலலிதா மாறினார், எடப்பாடி பழனிசாமி வந்தால் நாளை எடப்பாடி பழனிசாமியும் மாறலாம், இன்னொருவர் கூட வரலாம். ஆனா யார் வந்தாலும் அவங்க அத்தனை பேரும் ஊழல் பாசறையில் வளர்ந்தவர்கள், ஊழல் பாசறையில் வளர்ந்தவர்கள், ஊழல் நீரூற்றி வளர்க்கப்பட்டவர்கள். இவர்களினுடைய உடல்ல இருக்கிற ஒவ்வொரு திசுவும் ஒவ்வொரு அணுக்களும் ஊழலால் வளர்க்கப்பட்டு, ஆகையால அதிமுக திமுக என்ற இந்த இரண்டு இயக்கமும் ஊழலின் ஊற்றுக்கண்ணு தான். இதுல மாற்று கருத்தே இல்லை. இவர்களையும் ஊழலையும் ஒருபோதும் பிரிக்க முடியாது. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஊழலை பிரிக்க முடியாது, திமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஊழலை பிரிக்க முடியாது. ரெண்டு பேரும் ஊழலினுடைய கன்றுகள் தான் இவங்க. தொடர்ந்து இவங்க இருக்க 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 அடுத்தடுத்த தலைமுறைகளும் ஊழல் அரசியல்வாதிகளை தான் இங்க உருவாகுவார்களே தவிர ஒரு நல்ல தூய்மையான நேர்மையான அரசியல்வாதிகளாக அதிமுக திமுகவில் யாரும் உருவாக வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில தான் அதிமுகவும் திமுகவும் இருக்கிறது. 2026 திமுகவுடைய ஆட்சி ஏறக்குறைய முடிவுக்கு வந்து விட்டது தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்பொழுது அடுத்த முதல்வர் எடப்பாடியா அப்படின்னா அதுல மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஆனால் அது அவர்கள் அமைக்கின்ற அந்த கூட்டணியை பொறுத்து எடப்பாடியும் வெளியேறுவாரா அல்லது தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறதா நம்மளுடைய திமுகவினுடைய கடைசி இலக்கு. ஏன்னா இந்த 2026 தேர்தல் வந்துட்டு அதிமுக திமுக என்ற இந்த இரண்டு கட்சிகளுமே அதிகாரத்திலிருந்து வெளியேறிட்டா எதிர்கட்சியாக கூட வந்துட்டு போகட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா ஆளும் கட்சியாக அதிமுக திமுக வரக்கூடாது. அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சுன்னா இந்த 2026 திராவிட கட்சிகளினுடைய அரசியல் அஸ்தமிக்க தொடங்கிவிட்டது என்று பொருள். இந்த முறை ஒரு திராவிட கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு இன்னொரு திராவிட கட்சி இரண்டாம் இடத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா ஆளும் கட்சியாக ஒரு புதிய இயக்கம் அரியணையில் அமர்ந்து விட்டால் அடுத்து வரவிருக்கின்ற 2031 சட்டமன்ற தேர்தலில் அந்த எதிர்க்கட்சியில கூட இந்த திராவிட கட்சிகள் இல்லாத நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். அப்படி ஒரு நிலைக்கு இந்த தமிழ்நாட்டை மாற்ற வேண்டிய தேவை மக்களின் தேவை, மக்களின் தேவை அது. 60 ஆண்டுகளுக்கு முன்பு அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வரும்பொழுது அறிஞர் அண்ணாவினுடைய தேவை இருந்தது மக்கள் கிட்ட. ஏன்னா அன்றைக்கு காமராஜர் அவர்கள் ஆட்சியிலிருந்து வெளியேறி போய் பக்தவச்சலத்துக்கிட்ட ஆட்சி கொடுத்திருந்தாரு. அன்னைக்கு காங்கிரசினுடைய ஆட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருந்த நேரம் அது. அந்த நேரத்தில் காங்கிரஸ் வந்துட்டு மொழி பிரச்சனையை உருவாக்கி நாடெங்கும் மிகப்பெரிய கலவரங்களை ஊக்குவித்துக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த மொழி பிரச்சனை அண்ணாவுக்கும் திமுகவுக்கும் கை கொடுத்து திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர நேர்ந்து விட்டது. திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்தது ராமசாமி படையாச்சியார். ராமசாமி படையாச்சியாரும் மாணிக்கவேல் நாயக்கரும் ஒன்றாக சேர்ந்து தமிழக அரசியல் களத்தை தொழிலாளர் இயக்கமாகவே முன்னெடுத்திருந்தார்களே ஆனால் திமுக என்ற கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்திருக்காது. தொழிலாளர் கட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வலிமை மிக்க ஒரு சக்தியாக இருந்திருக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை காமராஜர் அவர்கள் ராமசாமி படையாச்சியாருக்கு காட்டிய பதவி ஆசை, அதே போல மாணிக்கவேல் நாயக்கருக்கு காட்டிய பதவி ஆசையில இவங்க ரெண்டு பேரும் அங்க விழுந்ததுனால அந்த இடத்தை அண்ணா பிடித்து கொண்டார். இப்படிதான் 1967 அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வர முடிந்தது. அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான இயக்கமாக இருந்த தொழிலாளர் இயக்கம் செய்த தவறால நேர்ந்த வினைதான் இன்று தமிழ்நாடு இந்த அளவுக்கு சிதைந்து சின்னாபின்னமானதுக்கு முக்கிய காரணம். யாரால் அதிகாரம் திமுகவிற்கு சென்றதோ, எந்த ஒரு சமூகம் திமுகவிற்கு அதிகாரத்தை வாரி வழங்கியதோ அந்த சமூகத்தை அன்றைக்கு இருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த திமுக வஞ்சிப்பதை மறக்கல. அன்றைக்கு தொடங்கிய அந்த வஞ்சனை இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து வன்னியர்களை இந்த திமுக வஞ்சித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதை இன்றைக்கு வரைக்கும் அந்த வன்னியர் மக்கள் உணரல. காரணம், அவர்களுக்கு வரலாறு இன்னும் தெரியல. வரலாற்றை அவர்கள் படிக்க தவறுகிறார்கள். அதனால தான் சில விஷயங்கள் தெரியறதில்லை. அதனால நான் திமுக காரன், நான் அதிமுக காரன், நான் பரம்பரை திமுக, நான் பரம்பரை அதிமுகன்னு இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ இழப்புகள் அந்த திமுகவால் அதிமுகவால் எத்தனையோ இன்னல்களையும் எத்தனையோ இழப்புகளை சந்தித்தாலும், எத்தனையோ உரிமைகள் அந்த இயக்கங்கள் இவர்களுடைய உரிமைகளை பறித்தாலும் கூட இந்த சமூகத்து மக்கள் தொடர்ந்து அவங்களுக்கு வாக்களிக்கிறத மறக்கல, தொடர்ந்து வாக்களிக்கிறாங்க. அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் திமுக அதிமுக தமிழ்நாட்டில் உயிர்ப்போடு இருக்கிறது. அந்த ஒரு சமூகம் செய்த மிகப்பெரிய தவறு, அதற்கு காரணம் ராமசாமி படையாச்சியார் அவர்கள் தான். இப்படிதான் திமுக தமிழ்நாட்டில் கால் ஊன்றியது.
2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த சமூகம் முற்றிலுமாக திமுகவை வேர் அறுப்பார்கள். நீ சசிகலா அவர்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக வந்தால் தென் மாவட்டங்களில் வேண்டுமென்றால் சில அவர்களுக்கு வாக்கு கூடலாம், அது வாய்ப்பு இருக்கு. ஆனா அதிமுகவோடு பாமக அணி சேர்ந்தால் மாவட்டங்கள்ல அதிமுக கரையேற வாய்ப்பு இருக்கு, கரையேற முடியும். அப்படி அதிமுகவோடு பாமக இல்லை என்றால் அதிமுகவினுடைய முடிவுரையும் தொடங்கிடும். திமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் முற்றிலுமாக வன்னியர்கள் முடிவுரை எழுதுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காரணம், பல போராட்டங்களுக்கு பிறகு, குறைந்தது 35 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு, 40 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு வன்னியர்களுக்கு தனியாக 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்று அது செயல்பாட்டுக்கும் வந்த ஒரு இடஒதுக்கீட்டை அதிகாரத்தை வைத்து, ஆதரவாளர்கள் அதிகாரத்தை வைத்து தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாகவே நீதிமன்றம் சென்று அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பறிக்கின்ற வரை படுத்து தூங்காத ஸ்டாலின் அவர்களுக்கு அரசியல்ல நிரந்தர ஓய்வு வன்னியர்கள் கொடுப்பார்கள் அப்படின்னு நான் உறுதியாக நம்புறேன். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.